Thirupalliyezhuchi பாடல் 2. அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள்போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழுவெழ நயன கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறையறு பதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே.
பாடலின் பொருள்: சூரியனின் தேர்ப்பாகன் அருணன் இந்திரனின் திசையாகிய கிழக்கு திசையை அடைந்ததால் இருள் முழுவதும் நீங்கி சூரியனின் ஒளி எங்கும் பரவியது. உனது திருமுகத்தினின்றும் மலரும் நறுமணமிக்க மலரின் கண்களிலிருந்து தோன்றுகின்ற கருணையை பெற கூட்டமாகவும் வரிசையாகவும் விளங்குகின்ற அடியார்களின் கண்கள் மற்றும் இசைப்பாடும் ஆறு காலுடைய வண்டுகள் காத்திருக்கின்றன. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபிரானே, அருட்செல்வங்களான ஆனந்தம், திருவருள், வீடு பேற்றினை கொடுக்க வருகின்ற இன்ப மலையே, அலைகளை உடைய கடல் போன்றவனே, பள்ளி எழுந்தருள்வாயாக.